சோணாடு கொண்ட பாண்டியன் அத்தியாயம் 6. சடையவர்மர் சுந்தரபாண்டியர். நட்பது போலும் பகையாய் நின்ற சோமனை கொன்று சினந்தணித்தருளி நண்ணுதல் பிறலால் என்னும் தற்கரிய கண்ணனூர் கொப்பத்தை கை கொண்டருளிய சடையவர்மர் சுந்தரபாண்டிய தேவர் அரண்மனை அரச மாளிகையின் மேன்மாட நடுக்கூடத்தில் அரிமா போல அமர்ந்திருந்தார். அந்த வீரார்ந்த திருத்தோற்றம் அப்போது அங்கு வந்த விஜயகண்ட கோபாலனுக்கு விளக்க முடியாத ஒரு வியப்பின் விருந்தாகவே இருந்தது. மத்தக புயங்களும் மரமேருவென நிமிர்ந்த மார்பும் வித்தக கண்களும் வெஞ்சமர் வெறி தூண்டும் வளைந்த மீசையும் கார் விரிந்த கேசத்தில் கடலலை படர்ந்த அழகும் காண்பவரை மெய்மறக்கச் செய்யும் வீர லட்சணங்களாய் விளங்கின. கடைந்தெடுத்த தொடையினை சற்றே கவினசைவால் நெளித்து புடைத்து எழுந்த கரத்தினை வீர புலமை பேச நிமிர்த்தி நீட்டிய வாய் நிறைந்த புன்னகையால் வரவேற்றார் வேம்பணியும் மீனவரின் வேந்தர்க்கு வேந்தர் சுந்தரபாண்டிய தேவர். வாருங்கள் சண்டமாருதரே, வாருங்கள். இந்த நாட்டின் சார்பாக உங்களுக்கு நன்றி செலுத்தி வரவேற்கிறேன். இப்படி அமருங்கள். அப்பப்பா, எத்துணை கம்பீரமான குரல் இது! அதிலும் கூட ஒரு தேன் குழைவா? அரசியலுக்கு வேண்டிய இரு தன்மைகளான வீரமும் தந்திரமும் அல்லவோ இந்த குரலில் வேய பெற்றிருக்கின்றன. கண்டகோபாலனுடைய கவனத்தில் இவ்வாறான எண்ணங்கள் முகிழ்ந்தன. அவனுடைய கண்கள் அடிக்கடி சுற்றுமுற்றும் நோக்கி கொண்டன. கவனத்தில் மட்டும் கண்காணிப்பு இம்மியும் பிறழவில்லை. இதயத்தே ஒரு இனம் தெரியா புதிய அலைகள் எழுவதும் அடங்குவதுமாக இருந்தன. எத்தனை எத்தனை ஐயங்கள், எத்தனை எத்தனை ஆலோசனைகள்! கண்டகோபாலன் கனத்திற்கு கணம் தன்னை எச்சரிக்கை செய்து கொண்டவனாகவே வரவேற்ற பாண்டிய மாமன்னரை இணங்கி இருகரம் கூப்பி வணங்காமல் வணங்கி ஆசனத்தில் வந்து அமர்ந்தான். இப்படி ஒரு அபாக்கியம் தனக்கு ஏற்படும் என்று அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. ஒற்றறிய வந்த இடத்தில் உறவறிய நேர்ந்ததே என்று உள்ளுக்குள் உணர்ச்சியை பாய்மரமாக்கி கொண்டான். பற்களை மெல்ல அழுத்தி கொண்டதன் மூலம் தன்னுடைய உணர்வு அலைந்த உள்ளத்தையும் அடக்கி கொண்டான். உணர்ச்சியை வெளியே காட்டிக்கொள்வது வாழ்க்கையில் தோல்வியை உள்ளே அழைப்பதற்கு சமானம் என்பதை உணர்ந்தவன் அவன். சண்டமாருதரே, ஏன் இந்த மருட்சி? கொஞ்சமும் ஐயப்படாமல் நீங்கள் அளவலாவலாம். அரண்மனை என்றால் அதிகாரிகளுக்கே பயம். நான் புதியவன், அதிலும் மன்னருக்கு மன்னவர் முன்னிலையில் அமர்ந்து. குற்றமில்லை. சுந்தரபாண்டியன் அதிகாரம் செலுத்தும் போதுதான் மன்னர்க்கு மன்னன். அன்பை செலுத்தும் போது ஒரு சாதாரண மனிதன்தான். கேள்விப்பட்டிருக்கிறேன். நேரில் காண கொடுத்து வைத்தது என்னுடைய பாக்கியம்தான் என்றான் கண்டகோபாலன். சண்டமாருதரே, உங்களுடைய வீரத்தை பற்றி வெகுவாக புகழ்ந்த உங்கள் நண்பன் குமாரகூத்தன் இந்த நாட்டின் உயிர்காவல், எனக்கோ உடற்காவல். என்னுடைய மைந்தனுக்கு சமமானவன் அவன். அவனுடைய உயிரை காப்பாற்றிய ஒரு வீர மகனை கண்டது என்னுடைய பாக்கியம்தான். கண்டகோபாலன் மீண்டும் தன்னை சுற்றியுள்ள நிலைகளை கவனித்தான். இது பாண்டிய மாமன்னருக்கு புரிந்தது.
யாரை தேடுகிறீர்கள்? குமாரக்கூத்தனைத்தானே? இதோ வந்து விடுவான். அவன் இல்லாமலேயே நீங்கள் தைரியமாக பேசலாம். சீன நாட்டவர்களுக்கே கொஞ்சம் துணிச்சல் அதிகம். அந்த நாட்டில் பிறந்த உங்களிடம் அது இல்லாமல் போகாது. அந்த துணிச்சல் உங்களிடம் நன்முறையில் இருக்கும். ஏனென்றால் சம்பு குலத்து சண்ட மாருதர் அல்லவா தாங்கள்? மன்னர் பிரானே, சீன நாட்டை சார்ந்திருந்தாலும் சம்பு குலத்திடம் மலையில் தலைமோதும் துணிச்சல் கிடையாது. அது பவித்திரமான குலம், பண்பு நிறைந்த குலம். ஆமாம் ஆமாம், வீர ராட்சத குலம், சமஸ்கிருத காவியத்தில் திளைத்த அறிவார்ந்த குலம். அந்த குலம்தான் தமிழ்நாட்டை தஞ்சமடைந்த காலம் முதல் எத்துணைக்கு மாறிவிட்டது. எனினும் கூட அந்த சோழன் ராஜேந்திரன் இந்த சம்புவராயரை வென்றதோடு மட்டும் விடாமல் உத்தரலங்காவின் வீர ராட்சதரை வென்ற ராமன் என்றும் கூறிக்கொண்டானாம். சண்டமாருதரே, நீங்கள் சோழ நாட்டிற்கு சென்றதுண்டா? எல்லா நாட்டிற்கும் சென்றிருக்கிறேன். அநேகமாக அடுத்த மாதம் சோநாட்டிற்கு செல்ல வேண்டியதாக இருக்கும். அப்படியா வணிகச் செல்வரே? இம்மாதிரி வணிகர்களுக்கான சுதந்திர செல்வாக்கு அளித்த நாட்டை வேறு எங்காகிலும் நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? இல்லை, தென்னாட்டில்தான் இதனை காண முடிகிறது மன்னவா. அதுவும் இல்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில்தான் கிருஷ்ணை நதிக்கு மேலே தாங்கள் அனுமதி இல்லாமல் கடற்கரையை விட்டு அணுவளவும் நகர முடியாது. அந்த விதமான ஆட்சி பயம் எனக்கு கிடையாது, என்னுடைய மரபினருக்கும் கிடையாது. நல்லது. உங்கள் சம்பா தேசத்தின் தலைநகரம் சம்பாபுரம் சீன தொடர்பால் அழகு கலை நகரமாக விளங்குமாமே. என்னுடைய நினைவு சரிதானா? உண்மைதான் வேந்தே. ஆனால் அது ஒரு காலத்தில். இப்போது சீனர்கள் சம்பு மக்களை அடித்து துரத்திய வண்ணம் இருக்கின்றனர். அவர்களுடைய தொடர்பு இருந்த ஒரே காரணம்தான் சம்பு குலத்தை அரக்கர் குலம் என்று அழைக்க நேரிட்டது போலும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆம், ஆதரிக்கக்கூடிய கருத்தும் கூட. போகட்டும், சீனர்கள் தொல்லை தாழாமல் தான் சம்புவராயர்கள் ஓய்மா நாட்டை இன்றளவிற்கும் அடைந்த வண்ணம் இருக்கிறார்கள் போலும். நல்ல வேடிக்கை. அங்கே சீனர்களுடைய தொல்லை தாழாமல் அவர்கள் இங்கே வந்தனர், இப்போதும் வந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இங்கே இப்போது அவர்களுக்கு தெலுங்கு சோழனான கண்டகோபாலனுடைய தொல்லை தாழ முடியவில்லை. இவர்கள் யார்? இவர்களை யார் வர சொன்னது? வங்கத்தையொட்டி தங்கியவர்கள் அங்கேயே இருக்கலாம் அல்லவா? தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம் சண்டமாருதரே. வந்தவர்களை எல்லாம் தங்கு தடையின்றி வரவேற்ற ஒரே காரணம்தான் தமிழகம் இப்படி பலவாகி பரிதவிக்கிறது. வாணிபம் என்றுதான் முதலில் வருகிறார்கள். பிறகு வாய்ப்பூட்டு கைப்பூட்டு போட தொடங்கி விடுகிறார்கள். கண்ணை காட்டி காலை பிடித்து மண்ணை பறிப்பதோடு அல்லாமல் கண்ணான மொழியையும் நாகரிகத்தையும் அல்லவா பாழ்படுத்துகிறார்கள். எல்லோருமே சண்டமாருதரை போல பிறர்க்கு இணங்கும் கடமை உணர்வு கொண்டவர்களாகிவிட முடியுமா என்ன?
பாண்டியத்தேவரே, ஒரு விண்ணப்பம். சொல்லலாம். குற்றம் தமிழர்களுடையதுதான். வருபவர்கள் வருவார்கள், வந்து கொண்டேயும் இருப்பார்கள். இவர்களை யார் வரவேற்க சொன்னது? காவலற்ற மரமானால் பறவைகள் கூடு கட்ட ஓடித்தாமே வரும். பாண்டியத்தேவர் சுந்தரர் பல கணங்கள் வரை மலைத்து போனார். எத்துணை துணிச்சலான கேள்வி இது! ஆமாம், சண்டமாருதன் சொல்வதிலும் குற்றமில்லை. குற்றம் தமிழர்களுடையதுதான். பாண்டியத்தேவர் பதற்றம் கண்டவரை போல நிமிர்ந்து கம்பீர குரல் எழுப்பி கூறினார். சண்டமாருதரே, நேற்று இந்த நாட்டின் படைத்தலைவன் உயிரை காத்தீர்கள். இன்று பாண்டிய மன்னருடைய கவனத்தை காத்து விட்டீர்கள். ஆம், குற்றம் தமிழர்களுடையது. அறத்துக்கு அளவுண்டு என்பதை சுட்டி காட்டிவிட்டீர்கள். பாம்புக்கும் தேளுக்கும் பச்சாதாபமா பார்க்க முடியும்? சென்ற ஆண்டில் ஒரு போசள பாம்பை கண்ணனூர் கொப்பத்தில் அடித்தேன். இன்று முதல் நச்சு தொடர்பு என்று தெரிய வரும் எதையும் நாசமாக்குவதாகவே முடிவு செய்துவிட்டேன். கண்ணில் சினச்சுடர் கொப்புளிக்க கூறி முடித்த சுந்தரபாண்டியர் சண்டமாருதனை உற்று கவனித்தார். அப்போது மிக விரைவு கொண்டு உள்ளே நுழைந்த பாண்டிய மாவீர படைத்தலைவன் குமாரகூத்தன் நண்பன் சண்டமாருதன் அமர்ந்திருப்பதையும் கவனியாமல் மாமன்னருக்கு வணக்கம் போக்கி மார்பு விம்ம செய்தி அறிவித்தான். பிரபு, தலைநகரில் தெலுங்கு சோழன் விஜயகண்ட கோபாலன் தலைமறைவாக நடமாடி வருவதாக கேள்வி. இப்போதுதான் நம்முடைய ஒற்றர் கூடத்திலிருந்து செய்தி கிடைத்தது. ஆ என்ற ஆத்திர வெறி அலறலுடன் வலது கரத்தை ஓங்கி ஆசனப்பிடியில் அரைந்து அழுத்திய சடையவர்மர் சுந்தரபாண்டியத்தேவர் அக்கணமே மீனென துள்ளி எழுந்தார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். பின் குறிப்பு: ஓய்மா நாடு என்பது இன்றைய திண்டிவனம். திண்டிவனம் என்ற பெயரும் கூட பிற்காலத்தில் சம்புவராயர்களால் ஏற்பட்டிருக்க வேண்டும். சீன சம்புவர்களின் இயற்பெயர் திண்டிகன் என்று மிசோன் கல்வெட்டில் காணப்படுவது ஆராயத்தக்கது. அத்தியாயம் 7. நெல்லூர் தூதுவர். செந்தழற் குகைகள் என மின்னிய சுந்தரபாண்டியருடைய கண்கள் சில பல கணங்கள் வரை உருண்டு மருண்டு உக்கிர தாண்டவம் புரிந்தன. அவருடைய வறண்ட நாவில் சொற்கள் ஒட்டி தெரிப்பதற்கே முடியாமல் தட்டு தடுமாறின. முட்டி மோதி வெளிவந்த அந்த மூச்சு, அப்பப்பா, பெருமூச்சா அது? பெரும் புயலாக அல்லவோ தென்பட்டது. கவசம் போன்ற விரிந்த மார்பு விம்மி அடங்கிய காட்சி ஊழி காலத்தில் அழிந்து எழும் மகாமேருவை போன்றல்லவோ தெரிகிறது. துடிக்கும் தொடையும் படை முழக்கம் கேட்டு விடை பகரும் விம்மிய வீரத்தோளும் மடை திறந்த காட்டார் என பொங்கி பெருகும் உணர்ச்சியும் சடை விரித்து சஞ்சலத்தின் கடை விரித்து சமர்க்களத்தில் அமர்க்களம் செய்யும் நடை விரித்து தோற்றம் காட்டிய பாண்டிய மாமன்னரை பார்ப்பதற்கே அப்போது பயங்கரமாக இருந்தது. அலைமோதிய உள்ளத்துடன் நிலை தடுமாறி நின்ற கண்ட கோபாலனும் கூட அந்த ஒரு கணத்தில் குலை நடுங்கி போனான். அவனுடைய மனநிலை வெண்டுரைக்க முடியாத வெம்பிய நிலையில் இருந்தது. அது வினாடிக்கு வினாடி வேதனையின் வெடவெடப்பில் வேடிக்கை காட்டியது. ஒருவேளை அவன்தான் கண்ட கோபாலன் என்று தெரிந்து இந்த நாடகம் நடந்திருக்குமானால்?
பார்க்க போனால் அப்படி நடந்திருப்பதாகவே தெரிந்தது. சடையவர்மர் சுந்தரபாண்டிய தேவருடைய கண்கள் அடிக்கடி ஐயத்தின் அதிகாரத்தை மறைமுகமாகவே கண்டகோபாலனை நோக்கி பேசியது. ஆழ்ந்த சின சிந்திப்புடன் சிறிது நேரம் வரை செயல் மறந்திருந்த மாமன்னர் சுந்தரபாண்டிய தேவர் திடீரென்று என்ன நினைத்தாரோ, குமாரகூத்தா என்று குரல் கொடுத்தார். அந்த இடி குரலில் ஏதோ ஒரு திட்டவட்டமான முடிவு அரும்பி வெளிப்பட்ட ஓசையும் உடன் எதிரொலித்தது. தளபதி குமாரகூத்தன் அத்தருணமே உணர்வு பெற்று நிமிர்ந்தான். குமாரகூத்தா, நீ கண்டகோபாலனை கண்டிருக்கிறாயா? கண்டகோபாலனுக்குத்தான் என்ன சோதனையான கட்டம் இது! குமாரகூத்தன் மறுமொழி பகன்றான். இல்லை பூபதி, நான் கண்டதில்லை. அப்படியா? நம்மை சார்ந்த வேறு எவரேனும் அவனை கண்டிருக்கிறார்களா? விசாரித்து பார்த்ததில் யாரும் கண்டிருப்பதாக தெரியவில்லை. சேரன் வீரரவி உதயமார்த்தாண்டவர்மனுக்கு தெரிந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் நன்கு பழக்கமும் உண்டு என்பதை விசாரித்து அறிந்தேன். தெரிந்தவன்தான் நமக்கு தேவை, பழக்கப்பட்டவன் நமக்கு தேவையில்லாதவன். சுந்தரபாண்டிய மாமன்னர் இவ்வாறு தளபதி குமாரகூத்தனுக்கு மறுமொழி பகன்ற வண்ணம் அருகே இருந்த சண்டமாருதனை நோக்கினார். சண்டமாருதரே, நீங்கள் முன்பு எப்போதாகிலும் நெல்லூருக்கு சென்றிருந்தால் கண்டகோபாலனை கண்டிருக்க கூடுமே. கண்டகோபாலனால் நிலைமையை ஊகிக்கவே முடியவில்லை. அவன் சற்றும் தயங்காமல் விடை சொன்னான். பாண்டிய மன்னரே, என் குல பகைவனான அவனை கண்டிருந்தால் இந்நேரம் தாங்கள் தளபதியை கேட்டு முடிக்கும் அளவிற்கு பேசாமல் இருந்திருக்க மாட்டேன். திறம் பெற்ற திருத்தமான இந்த மறுமொழியை செவிமடுத்த பாண்டியர் ஒரு கணம் அயர்ந்து கவனித்தார். மறுகணம், குமாரகூத்தா, நேற்று வந்த அந்த நெல்லூர் தூதுவர்களுக்கு இக்கணமே திருமுன் அளிக்க நினைக்கிறேன். அழைத்து வரும்படி ஆணை பிறப்பிக்கலாம் என்று கூறிவிட்டு உடனடியாக சண்டமாருதனை கூர்ந்து கவனித்தார். அந்த கவனிப்பு அதிக நேரம் கூட நீடிக்கவில்லை. அடுத்து அவர் நேரே சாளரத்தை நாடி நடந்தார். பாண்டியர் அப்படி நடந்ததை பயன்படுத்தி கொண்ட குமாரகூத்தன் அதுவரை கவனியாமல் இருந்த தன்னுடைய நண்பன் சண்டமாருதன் முதுகில் ஒரு தட்டு தட்டி அன்பை தெரிவித்துவிட்டு விரைந்து வெளியேறினான். சண்டமாருதனான கண்டகோபாலனுக்கு என்னமோ சஞ்சலம் மேலோங்கிய வண்ணம் இருந்தது. தான் அனுப்பி வைத்த தூதுவர்களுக்கு இன்னும் பாண்டியர் திருமுன் அளிக்கவில்லை. அந்த திருமுன் இப்போது தனக்கு முன்பாகவே நடைபெறப் போகிறது. என்ன வேதனை நிறைந்த கட்டம் இது! புறப்பட்ட நேரம் சரியில்லை, அது நன்கு புலனாகிறது. ஆலயமணி அறுந்து வீழ்ந்த அந்த அபசகுனமே இதற்கு சரியான எடுத்துக்காட்டு. சற்றைக்கெல்லாம் தூதுவர் இருவருடன் குமாரகூத்தன் உள்ளே நுழைந்தான். அதுவரை சாளரத்தில் முகம் பார்த்து கொண்டு சிந்தனையுடன் போராடிய சடையவர்மர் சுந்தரபாண்டியர் முகத்தை திருப்பினார். ஆகா, அதுதான் எத்துணைக்கு குங்குமமாக சிவந்திருந்தது.
கயற்கொடியோன் கண்கள் மீண்டும் சண்டமாருதனையே கூர்ந்து கவனித்தன. அந்த கவனிப்பில் பல பல மெய்ப்பாடுகள். முந்திய கவனிப்பிற்கும் இந்த கவனிப்பிற்கும் வேற்றுமை தெரிந்தது. முந்தைய உணர்வு தோற்றத்திற்கும் இந்த உணர்வு தோற்றத்திற்கும் வித்தியாசம் தென்பட்டது. அடுத்து அருகே வந்து நின்ற தூதுவர் இருவரை நோக்கினார். அப்போது தூதுவர்களுடைய 4 கண்களும் கண்டகோபாலனையே கண்டு கொண்டிருந்தன. பாண்டிய மாமன்னருடைய மனத்தில் எப்படியான எண்ணம் உதயமானதோ அப்போதைக்கு யாராலும் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் கண்டகோபாலன் மட்டும் திறமையாக தன்னை நோக்கிய தன்னுடைய சகாக்களுக்கு கண் சமிக்கை செய்தான். அப்படி அவன் செய்ததை பாண்டிய மாதேவரோ தளபதி குமாரக்கூத்தனோ கவனித்தார்களில்லை. திடுமென்று மீனவருடைய குரல் கனத்து ஒலித்தது. தளபதி, தூதுவர்கள் கொண்டு வந்த திருமுகத்தை வாங்கி படிக்கலாம். தளபதி குமாரக்கூத்தன் திருமுகத்தை பெற்று படிக்கலானான். அதில் கண்டகோபாலன் குரல் கம்பீரமாக ஒலித்தது. அந்த செய்தி குரல் பாண்டிய மா மன்னருடைய செவிகளில் நுழைந்த மறுகணமே போர்க்கருவிகள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் கிடங்குக்குள் 100 மத யானைகள் புகுந்து அட்டகாசம் செய்தால் எவ்வாறான ஓசை கேட்குமோ அவ்வாறான ஓசை கேட்கும் அளவிற்கு ஓஹோவென பெருநகை புரிந்தார் சடையவர்மர் சுந்தரபாண்டியர். அந்த சிரிப்பொலிக்கான காரணத்தை அறிய முடியாமல் சிந்தனை திகைப்பு கண்டனர் பலரும். ஏன் கண்டகோபாலனும் கூடத்தான். அதரங்கள் துடிக்க பாண்டியருடைய வாயிலிருந்து அனற்சொற்கள் வெளிவந்தன. என்ன துடுக்கு அந்த கண்டகோபாலனுக்கு! பற்கள் நரநரத்தன. அப்போது பதைப்பு கண்ட கண்டகோபாலனும் தன்னுடைய மனதுக்குள் என்ன துடுக்கு இந்த பாண்டியருக்கு என்று எண்ணமிடலானான். இப்படி அவன் எண்ணமிட்ட போது சுந்தர பாண்டியர் தம்முடைய வீரமிடுக்கு கொண்ட கனத்த மீசையை முறுக்கிவிட்ட வண்ணம் தூதுவர்களை நோக்கி சொன்னார். தூதுவர்களே, கண்டகோபாலன் களத்துன்பப்படவே விரும்புகிறான் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. மேலும் அந்த சிரமத்தை கூட வைக்காமல் இப்போது அவனாகவே பாண்டிய நாட்டுக்குள் புகுந்திருப்பதாக கேள்வி. கோவிந்தராச பெருமாள் மூர்த்தத்தை தில்லையில் பிரதிஷ்டை செய்வதற்கு மாறாக கோபாலனை பிடித்து பாண்டிய நாட்டு சிறையுள் பிரதிஷ்டை செய்ய வேண்டியதுதான். வீரச்சினம் பொங்க ஒலித்த பாண்டியருடைய குரலை கேட்டு வெலவெலத்து போயினர் தூதுவர்கள். அவர்களுடைய கண்கள் தம்மை மறந்த நிலையில் ஏன்தான் அருகில் இருந்த கண்டகோபாலனை கவனித்தனவோ? பாண்டியர் அலட்சிய நோக்குடன் மேலும் பேச்சை தொடர்ந்தார். நிபந்தனை விடுக்கும் அளவிற்கு கண்டகோபாலன் நிமிர்ந்து விட்டானா? எவர் கொடுத்த எழுச்சி இது? திருப்பதியிலுள்ள தில்லை திருமால் மூர்த்தத்தை அனுப்பி வை என்று அறிவித்தால் அதற்கு சோழ நாட்டு உரிமையை பற்றி நிபந்தனை விட இவன் யார்? யாருடைய சிலையை தர யார் நிபந்தனை விடுவது? நல்லது, நீங்கள் இன்றே பயணமாகலாம். திருமாலை போர் தொடுத்துத்தான் மீட்க வேண்டும் என்றால் அந்த வீர காவியம் விரைவில் தொடங்கப்படும் என்று அறிவியுங்கள்.
தூதுவர்கள் வணங்கி விடை பெற்று கொண்டனர். அவர்கள் அப்படி விடைபெறும்போது மீண்டும் ஒருமுறை கண்டகோபாலனை கவனிக்க தவறவில்லை. ஆனால் கண்டகோபாலன் மட்டும் தன்னுடைய கவனத்தை எங்கோ செலுத்தி கொண்டிருப்பது போன்று பாவனை செய்தான். அவனுடைய அந்த நடிப்பு பாண்டியத்தேவருடைய உள் மனதுக்குள் சிரிப்பையும் சினத்தையும் இழையோட செய்தது. இதயத்தே ஏதோ ஒரு முடிவு அரும்பி இருக்க வேண்டும். அந்த மெய்ப்பாடு பாண்டியருடைய திருமுகத்தில் நன்கு பிரதிபலித்தது. ஒன்றை மறந்து மற்றும் ஓர் ஆலோசனையில் ஆழ்ந்து மூழ்கி முடிவில் திடீரென்று நினைவு பெற்றால் ஒருவித துடிப்பு ஏற்படுமே, அந்த விதமான துடிப்பை வரவழைத்து கொண்ட சடையவர்மர் சுந்தரபாண்டியர் அருகிலிருந்த சண்டமாருதனை நோக்கி சொன்னார். ஓ, மறந்தே போய்விட்டேன். புதிய விருந்தினரான சண்டமாருதரை மறந்துவிட்டு அரசியல் விவகாரங்களில் மூழ்கிவிட்டேன். எல்லாம் அந்த கண்டகோபாலனால் வந்த மறதி. சண்டமாருதரே, பொறுத்தருளுங்கள். உங்களை இன்று மாலை தக்க முறையில் சந்திக்கிறேன். மாளிகைக்கு செல்லுங்கள். இவ்வாறு சண்டமாருதனை நோக்கி கூறிய சடையவர்மர் அடுத்து தளபதியை நோக்கி கேட்டார். குமாரகூத்தா, நண்பருக்கான எல்லா ஏற்பாடுகளையும் இனிதாக செய்து முடித்திருப்பாய் என்று எண்ணுகிறேன். அதுவரை ஊமை துடிப்புடன் நின்று கொண்டிருந்த குமாரகூத்தன், ஆம் மன்னவா, அனைத்தையும் செவ்வனே செய்திருக்கிறேன் என்றான். அப்படியென்றால் நண்பரை வழிகூட்டி அனுப்பிவிட்டு உடன் திரும்பி வா. வேறு வேலை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உத்தரவு பிரபு. அடுத்து சண்டமாருதன் இருக்கையிலிருந்து எழுந்தான். மனதை இறுக்கி பிடித்து கொண்டான். தலைக்கு ஒரு முறை எச்சரிக்கை விடுவித்து கொண்டான். முடிவில் வணங்காமல் வணங்கி விடை பெற்றான். அவனுடைய மனதில் அலைப்பு கண்ட உணர்வு கொதிப்பேறி அனற் புயலை எழுப்பிக் கொண்டிருந்தது. அது கணத்திற்கு கணம் ஹோ என்று இறையவும் செய்தது. பாண்டிய மன்னர் எந்த முடிவின் கீழ் இந்த முறையில் நடந்திருக்க வேண்டும் என்று ஊகித்ததன் பயனை கண்டகோபாலன் அடைந்திருக்க வேண்டும். ஆகவே அவனுடைய மனத்திலும் ஏதோ ஒரு முடிவு அரும்பி அது அனற்புயலாக மலர்ந்திருக்க வேண்டும். இந்த இருவேறுபட்ட மனங்களின் கூற்றினை பாண்டிய தளபதி குமாரகூத்தன் அறிவானா என்ன? அவன் சிறந்த வீரனேயொழிய அரசியல் குயுக்தி நிறைந்த அரச தந்திரம் போதாதவன். படைகளை எப்படி நடத்தினால் வெற்றி காண முடியும் என்பதை மட்டுமே நன்கு அறிந்தவன். ஏன், அவனுக்கு நிகரும் அதில் அவன்தான். இதனை பாண்டிய மாமன்னரும் உணர்ந்தே இருந்தார். ஆகவேதான் குமாரகூத்தன் தன்னுடைய நண்பன் சண்டமாருதனை களங்கமற்ற இனிய முகத்துடன் அழைத்து கொண்டு சென்ற காட்சியை வெகு நேரம் வரை இமை கொட்டாமல் கவனித்துக் கொண்டிருந்தார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.